கருப்பை, பேய் பிசாசி, பில்லி சூனியம், நளி நலக்கம், தூங்கும் போது கெட்ட கெட்ட சொப்பனங்கள், கண்ணோமல் கண்டிஷ்டி, எதிரி செதிரி, பிடிச்ச பிடை. அது மட்டும் கிடையாதுங்க. பசு தோஷம், பாப தோஷம், கருட தோஷம், செவ்வா தோஷம் என்று சொல்லக்கூடிய எந்த தோஷமாக இருந்தாலும் இந்த நெருப்பிலை பெஞ்சிட்டால் எப்படி பசுமானதோ அதே பிரகாரமாக தீசத்தில் எல்லாம் விலகி போய்விடும். அதனால இந்த இடத்துல காளி மாறி தெய்வங்களாக அமர்ந்து காட்சியளிக்கிறார். இப்படிப்பட்ட தெய்வங்களாகப்பட்டது காட்சியளிக்கும் தருவாயிலே உங்கள் குடும்பத்திலே ஏற்பட்ட கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும், முக்கியமா பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறவங்க, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பாக்குறவங்க, அது மட்டும் கிடையாது, திருமணம் செய்து பல ஆண்டு காலமாக கணவன் ஒரு பக்கம் இருக்க, மனைவி ஒரு பக்கம் இருக்க, ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுக்கு இந்த காளி மாறி கும்பிடலாம். அது மட்டும் கிடையாது, கல்யாணம் செய்து பல ஆண்டு காலமாக குழந்தை வரம் இல்லை என்பதற்காக இந்த காளி மாறி கும்பிட்டு எலுமிச்சங்கனிய மந்திரிச்சு வாங்கிட்டு போனா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அம்மா தெய்வமே கஷ்டத்தை நீக்குவா என்பதற்காக கடவுளுக்கு காணிக்கையாக ஏன் சொல்றோம் அப்படின்னா, காசு போட்டால் கர்மம் தீரும், பணம் போட்டால் பாவம் தீரும், துணி போட்டால் தோசை விலகும் என்ற பழமொழிக்கிணங்க ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ என்று சொல்லக்கூடிய காளி மாரிக்காக பாதக்காணிக்கு போட்டு அவர் கையில வைத்திருக்கும் வேப்பிலை கரகத்தால் பாடம் போட்டு சென்றால் நிச்சயமாக உங்களுக்கு பிடித்து விடையெல்லாம் நின்றோடு விலகி நல்லது நடக்கும்.
அமைதி அமைதி அமைதி. பேருங்க.
யார் என்றா குப்பாயம்மா அவர்கள் காளியம்மனுக்கு காளியம்மனுக்கு இருபது ரூபா வரி வழங்கியிருக்கார்.
இந்த சைபான் அவர்கள் இந்த காளியம்மனுக்காக ஐம்பது ரூபாய் வாரி வழங்கி இருக்கிறார்.
பவுனம்மாள் பவுனம்மாள் ஐம்பது ரூபாய்.
ஜெய்பால் அவர்கள் காளி மாரியம்மனுக்காக பத்து ரூபா வரி வழங்கியிருக்கார்.
இன்னும் ஆனந்தி அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து காளிமாரிக்காக பத்து ரூபாய் வாரி வழங்கியிருக்கார்.
பொன்னியம்மாள் அவர்கள் பொன்னியம்மாள் இருபது ரூபாய்
இன்னும் கண்ணப்பா அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
கணேசன் அவர்கள் காளி மாரியம்மனுக்காக பத்து ரூபா வரி வழங்கியிருக்கார்.
இன்னும் அனுமனார் துளசி அவர்களும் அவருடைய சொத்திலிருந்து காளிமாரிக்காக இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். சின்னப்பொண்ணு அவர்கள் காளிமாரிக்காக இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். இன்னும் எடப்பாடி சேர்ந்த பெரியசாமி அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ராசம்மா அவர்கள் காளிமாரியக்காக பத்து ரூபா வரி வழங்கியிருக்கார்.
இன்னும் சின்ன பொண்ணு அவர்கள் காளி சின்ன பொண்ணு அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். லட்சுமி அவர்கள் காளிமாரிக்காக இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
மாதேஷ் அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபா வரி வழங்குகிறார்.
இன்னும் ஜோதி அவர்கள் காளிமாரிக்காக ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
கமலாமா அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபா வரி வழங்கியிருக்கார். லட்சுமி அம்மா அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபா வரி வழங்கியிருக்கார்.
மகேஸ்வரி அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
வேலண்ணா அவர்கள் காளிமாரிக்காக நாற்பது ரூபா வரி வழங்கியிருக்கார்.
கோவிந்தன் அவர்கள், ரத்னம்மா அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபா வாரி வழங்கியிருக்கார்.
கோவிந்த பெருமாள்
இன்னும்
ராஜலட்சுமி அவர்கள், அம்மாசே அவர்கள் காளிமாரிக்காக ஐம்பது ரூபா வாரி வழங்கியிருக்கார்.
இன்னும் கோவிந்தன் அவர்களும் ரத்னமலா அவர்களும் அவருடைய சொத்திலிருந்து காளியம்மனுக்காக பத்து ரூபா வாரி வழங்கியிருக்கிறார்.
கடவுளாகிய கடவுளாகிய கண்ணனூர் மாரியம்மன் பேர்பிடைக்காக கொடுக்குடி காஞ்சாரன் பத்து ரூபாய்.
செல்வியம்மா அவர்கள் காளிமாரிக்காக இருபது ரூபா வாரி வழங்கியிருக்கார்.
வாங்க, குழந்தை வரம் இல்லாதவங்க எலுமிச்சை கடை மந்திரிச்சு வாங்கிட்டு போங்க, நல்லது நடக்கும்.
அம்மா அம்மா
பிரபாகரன் அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபா வாரி வழங்கியிருக்கார்.
காணிக்கு போடலாலும் பரவாயில்லைங்க, பாடம் போட்டு நீர் வச்சுட்டு போங்க, நல்லது.
இன்னும் விஜய் அவர்கள் காளி மாரிக்காக ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
வாங்க,
தனசேகர் அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபா வாரி வழங்கியிருக்கார். முரளி அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபா வாரி வழங்கியிருக்கார். நவனிகா அவர்கள் காளிமாரிக்காக பத்து ரூபா வாரி வழங்கியிருக்கார்.
காணிக்கு போடலாலும் பரவாயில்லைங்க, பாடம் போட்டு நீர் வச்சுட்டு போங்க, நல்லது. அதெல்லாம் பாகுபாடு பார்க்க வேண்டாம். வந்து கும்பிட்டு பாடம் போட்டு நீர் வச்சுட்டு போங்க, கை கால் குடையாது. ஒரு பக்கம் வாங்க, எல்லாரும் பாடம் போட்டு போங்க. பேரு பச்சைமா.